கிறிஸ்துவில் அன்பானவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எரேமியா நாற்பத்தி எட்டு பத்து. கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன், ரத்தம் சிந்தாதபடிக்கு தன் பட்டயத்தை அடக்கிக் கொள்கிறவன் சபிக்கப்பட்டவன். அதாவது ஒரு போர் வீரனை உதா உதாரணமாக உவமையாக வச்சு இங்க சொல்லியிருக்கார். கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். இப்ப நான் ஊழியம் பண்றேன், கடவுளோட ஊழியத்துக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஊழியத்துக்காக தன்னை ஒப்பு கொடுத்துட்டு அந்த வேலையை சரி அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னைக்கு இல்லாட்டி என்ன நாளைக்கு போய் பார்க்கலாம், நாளைக்கு இல்லாட்டி என்ன இன்னொரு நாள் இருக்குல்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வேலையில அசதியா இருக்கிற வந்து சபிக்கப்பட்டவன். நீங்க கர்த்தரோட வேலைக்கு வரலன்னா பரவாயில்ல, கர்த்தரோட வேலையை செய்வதற்கு வரலைன்னா பரவாயில்ல, வந்துட்டா அந்த வேலையை முழு முயற்சியோட முழு மூச்சோட செய்யணுங்கிற. அசதியா செய்ய வேண்டாம், சலுப்பா செய்ய வேண்டாம். என்னடா எத்தனையோ நாள் வந்து இந்த வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற அந்த சலிப்புத்தன்மையோட வேலை செய்ய வேண்டாம். ஏன்னா சுறுசுறுப்பா முழு மூச்சோட செய்யுங்க. கர்த்தர் நிச்சயமாகவே அதற்குண்டான பலனை உங்களுக்கு தருவார். அப்படி செய்யாம பாதியில விட்டுட்டு போயிட்டாவோ அல்லது வந்து அசதியா செஞ்சாவோ சாபம் நமக்கு கூடவே இருக்குங்கிற, சபிக்கப்பட்டவனா இருக்கணுங்கிற. இன்னொன்னு சொல்றாரு, ரத்தம் சிந்தாதபடிக்கு தன் பட்டயத்தை அடக்கி கொள்ளுகிறவன் சபிக்கப்பட்ட. ஒரு போர் வீரன் இருக்கிறான், அவனுக்கு பட்டயம் கொடுக்கப்பட்டிருக்கு. பட்டயம்னா வாள் கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்கு அந்த வாள் கொடுத்துருக்குறாங்கன்னா சண்டை போடுறது, எதிராளிகிட்ட போய் சண்டை போடணும். அப்ப சண்டை போடுறதுக்காகத்தான் அவனுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறாங்க, வாள் கொடுக்குறாங்க, சம்பளம் கொடுக்குறாங்க. அவனை வந்து ரொம்ப அந்த மன்னர் வந்து பாதுகாப்பா வச்சிருப்பார். அவனுக்கு எல்லா தேவைகளையும் கொடுத்து எல்லா சேவைகளும் அவனுக்கு செஞ்சு வச்சிருப்பார். ஆனா அவன் வாளை வெளியே எடுத்து சண்டை போடாம அந்த உரைக்குள்ளேயே போட்டு வச்சு தூங்கிட்டு இருக்கிறான்னு வைங்க, அவன் எப்படிப்பட்டவனா இருப்பான்? சபிக்கப்பட்டவனா. அப்ப நீங்க எந்த வேலை செய்யறவங்களாக இருந்தாலும் சரி, போர் வீரனா தான் இருக்கணும் இல்லை, நீங்கள் ஒரு ஆசிரியாக ஆசிரியராக இருப்பீர்களே ஆனால் மாணவர்களுக்கு நீங்க சரியா பாடம் சொல்லி கொடுக்கலன்னா நீங்க சபிக்கப்பட்டவர். அந்த மாணவன் முட்டாள், அந்த மாணவன் படிக்க மாட்டான், அந்த மாணவன் படிக்கிறதுக்கு தகுதி இல்லாதவன் நீங்க சொன்னீங்கன்னா நீங்க சபிக்கப்பட்டவங்களா இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு ஞானத்தை போதிக்கிற வரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நீங்க மருத்துவராக இருந்தீங்கன்னு வைங்க, ஒருத்தருக்கு வைத்தியம் பார்க்கலன்னா நீங்க சபிக்கப்பட்டவங்களா இருப்பீங்க. நீங்க வாகன ஓட்டியா இருந்தீங்கன்னு வச்சுக்க, அந்த வாகனத்தை சரியா ஓட்டலைன்னா நீங்க சபிக்கப்பட்டவங்களா இருப்பீங்க. எந்த தொழில் நமக்கு இருக்கிறதோ எந்த தொழிலிலே நாம் நம்மை உட்படுத்தி இருக்கிறோமோ, எந்த தொழிலை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறாரோ அந்த தொழிலில் நாம எப்பொழுதுமே முழு முயற்சியோட செய்யணும், முழு ஈடுபாடோட செய்யணும். அப்படி செய்யலைன்னா நாம சபிக்கப்பட்டவங்களா இருப்போம். அன்பானவர்களே, ஒரு சில பேரை பார்த்தீங்கன்னா அவன் செய்யற தொழில் வந்து சாதாரணமான தொழிலாக தான் இருக்கும். ஆனா அந்த தொழிலை முழு முயற்சியோட செய்வான். வண்டி இழுக்கிறவனை பாருங்க, முழு முயற்சியோட இழுப்பான். முழு பளு தூக்குறவங்க பாருங்க, முழு முயற்சியோட அந்த சுமையை தூக்குவாங்க. ஏன்னா அவர்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த வேலை அதை அசதியாவோ விருப்பம் இல்லாமையோ அசால்ட்டாவோ அவங்க செஞ்சாங்கன்னா அவங்களுடைய பிரச்சனை எப்படி ஆகும், அவங்க வாழ்வாதாரம் அதுல இருந்து போயிடும். அதனாலதான் சொல்றாரு, ஒருவன் பட்டயத்தை வந்து வெளியே எடுக்காம உள்ளேயே செருகி வச்சுக்கிட்டு உரைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறான்னா அது பிரயோஜனம் இல்லைங்கிற. சாபம் உன் வீட்டு வாசப்படியில் படுத்திருக்கும். அன்பானவர்களே, எந்த தொழிலை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறாரோ, ஊழியமாகட்டும், ஆசிரியர் பணியாகட்டும், அல்லது வந்து இந்த உலகத்துல வேலை செய்ய எந்த வேலையா இருந்தாலும் சரி, அதை முழு மூச்சோட செய்யுங்க, முழு முயற்சியோட செய்யுங்க, வெற்றி பெற முடியும். ஆனா அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க செய்யாம இருந்தீங்கன்னா சபிக்கப்பட்டவங்களா இருப்பீங்க. இந்த சாபத்தை வாங்குவதற்கு நாம் அல்ல. கர்த்தர் அதுக்காக நம்மளை படைக்கல. நம்மளை எதுக்காக படைச்சிருக்காங்கன்னா அவர் ஆசீர்வதிக்கிறதுக்காக படைச்சிருக்காரு. நாம் அதனால நம்முடைய சோம்பேறித்தனத்தை எடுத்து விட்டுருவோம். நம்ம அசால்ட்டா எந்த விஷயத்தையும் கையாள வேண்டாம். எல்லாத்தையும் பொறுப்பா நிதானமா முழு முயற்சியோட நம்ம கையாளுகிற போது நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு அதற்குண்டான பலனை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. நாங்கள் எல்லாவற்றையும் எங்கள் முழு முயற்சியோடு செய்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.